Hi guys, I am KARTHI. Welcome to my channel. Ugly இந்த ஒரு வார்த்தை நம்ம எத்தனை பேர்த்தோட confidence-ஐ, ஹாப்பினஸை, ட்ரீம்ஸை உடச்சி நம்ம லைஃப்பை ஸ்லோ பண்ணி ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நம்ம எப்படி வெளியே வர்றது? இந்த வார்த்தை எதனால் நமக்குள்ளே நாமளே கேட்டுக்கிட்டு இருக்கோம்? இந்த எண்ணம் எதனால் நமக்குள்ளே தோணுது? இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம என்றைக்காவது நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்கும்போது நம்மளை நாம்ளே பார்த்து கேட்டுக்கிற வார்த்தையாக தான் இருக்கும். நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், மற்றவங்களாம் அழகாக இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ அசிங்கமாக இருக்கேன் அப்படின்னு நம்மளை நாம்ளே பார்த்து கேட்டுக்கிற வார்த்தையாக இருக்கும். இந்த எண்ணம் நம்மளோட தன்னம்பிக்கையை உடச்சி மற்றவங்க கூட பேசவோ பழகவோ நம்மளை விடாது. யாராவது நம்மளை ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகவும் மாட்டோம். அப்படியே போனாலும் அவங்க கூட பேசி பழக மாட்டோம். ஏதோ போகிறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றவங்க ஃபோட்டோ எடுக்கவோ இல்லை செல்ஃபி எடுக்கவோ இல்லை வீடியோ எடுக்கவோ கூப்பிட்டா இல்லை நான் வரல அப்படின்ட்டு நம்ம ஓடி ஒளிஞ்சிக்குவோம். அழகாக இல்லை அப்படின்னு நமக்குள்ளே தோன்ற தோணுற தாட் அது. நமக்கு ஏன் இந்த எண்ணம் வருது? முக்கியமாக ரெண்டு காரணம். மொதல் காரணம் சோசியல் மீடியா. நாம் டிவியில் பார்க்குற ஹீரோவோ ஹீரோயினியோ இல்லை இன்ஸ்டாகிராம் மாடலோ இவங்கெல்லாம் ஒரு மாயை. ஏன்னா இவங்களுக்கு மேக்கப் போட பத்து ஆர்டிஸ்ட்டு, இவங்களுக்கு பின்னால் லைட்டிங்கு, எடிட்டிங்கு, ஃபில்டர்ஸு எல்லாமே இருக்குது. இதை நம்ம பார்த்துட்டு அவங்க இவங்க கூட நம்மளை நாமளே கம்பேர் பண்ணிக்கிறோம். இவங்க எல்லாம் அழகாக இருக்காங்க, நாம் அழகாக இல்லை அப்படின்ட்டு நம்ம குள்ளேயே நாம் அடிக்கடிக்கிற கே அடிக்கடிக்க கேட்டுக்கிற ஒரு கேள்வியாகவே இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது யாராவது குண்டா கருப்பா அப்படின்னு நம்ம விளையாட்டுக்கு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதை நாம் சீரியஸாக எடுத்து நமக்குள்ளே நாம்ளே காயமாகி அது தழும்பாக மாறி இருக்கும். இதையெல்லாம் நாம் யோசித்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாம் அசிங்கம்னு நாம் யோசிக்கிறோமா, இல்லை இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க நம்ம கண் நம்ம கண்ணில் மாட்டி விட்ட கண்ணாடி சொல்லுதா? அழகுனா என்ன? யாராவது ஒரு வரமுறை வச்சுருக்காங்களா? ஒரு நாட்டில் வெள்ளையாக இருந்தால் அழகு, ஒரு நாட்டில் கருப்பாக இருந்தால் அழகு, ஒரு காலத்தில் குண்டாக இருந்தால் அழகுன்னு சொன்னாங்க, இப்போ ஒல்லியாக இருந்தால் அழகுன்னு சொல்கிறாங்க. அழகுங்கிறது ட்ரெண்டு மாதிரி, அது மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு கசப்பான உண்மையை சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் அசிங்கம்னு எதுவுமே கிடையாது. நாம் ஒருத்தருக்கு அழகாக தெரிவோம், இன்னொருத்தருக்கு நம்ம சாதாரணமாக தெரிவோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம சொந்தக்காரங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ, அதில் நமக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிக்கும். அவங்கள ஏன் பிடிக்கும்? அவங்க அழகாக இருக்காங்கன்னா, இல்லை நம்ம கூட அவங்க நல்லா பேசுகிறாங்கன்னா.
உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ரோஜா பூவும் அழகாக இருக்கும், ஒரு தாமரை பூவும் அழகாக இருக்கும். ஆனால் ரோஜாவை விட தாமரை அழகில்லைன்னு ஆயிருமா? ரெண்டுமே அழகு தான், ஆனால் தனித்தனி அழகு. போல தான் நாம்பளும். நமக்கு கண், மூக்கு, நிறம் எல்லாமே ஒரு இயற்கையோட படைப்பு. இந்த உலகத்தில் மொத்தம் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் நாம் எல்லாருமே வெவ்வேறு மாதிரி இருக்கோம். எல்லாருமே ஒரு லிமிட்டட் எடிஷன். அப்போ இருக்கும்போது மற்றவங்க யாரோ வச்சுருக்கிற ஒரு அளவுகோலுக்குள்ளே நாம் ஏன் அடங்கணும்? சரி, இந்த எண்ணத்துலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுன்னு பார்ப்போம். கவலைப்படுறதை விட்டுட்டு நம்மளை நாமளே எப்படி அழகுபடுத்திக்கலான்னு பார்க்கணும். தினமும் கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளை நாம்ளே பார்த்து குறை சொல்ல வேணாம். நம்ம சிரிப்பு அழகாக இருக்குது, நம்ம கண் அழகாக இருக்குன்னு நம்மளை நாம்ளே பற்றி பெருமையாக பேசிக்குவோம். சும்மா குளிக்கணும், நீட்டாக ட்ரெஸ் போடணும், நீட்டாக தலை சீவுனாலே நம்மளோட confidence ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகமாகும். மற்ற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எப்படி நம்மளை நாம்ளே மற்ற ஐம்பது பர்சன்டேஜ் நம்மளை நாம்ளே எப்படி உயர்த்திக்கணும்னா, முதல்ல நம்மளை அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பாங்க. திறமை, நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம மற்றவங்கிட்ட எப்படி பழகுறோம், நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம கூட இருக்க போகுது. யாராவது உங்களை பார்த்து நீங்கள் அசிங்கம்னு சொன்னாலோ இல்லை உங்கள் மனசே சொன்னாலோ நீங்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள், அப்படி கிடையாது, நான் நான் எனக்காக இருக்கேன், நான் ஒரு தனித்துவமானவன். You are original, you are rare, you are beauty. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.